மலாய்க்காரர்களின் ஒற்றுமைக்காக முன்வைக்கப்பட்ட பெரிய குடை எனப்படும் பாயுங் பெசார் கருத்து எதிர்பார்த்தது போல மலாய்க்காரர்கள் மத்தியில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதை விட பிளவைத்தான் அதிகரித்துள்ளது என்று முன்னாள் பிரதமர் மகாதீர் தெரிவித்துள்ளார். இதனை பல மலாய்க்காரர்கள் ஏற்றுக்கொண்டாலும் அவற்றை செயல்படுத்தும் தலைவர்கள் பிரிவுபடுத்தும் வகையில் பல்வேறு பெரும் குடைகளை உருவாக்கி வருவது பிரச்சனையாக மாறி உள்ளதாக அவர் தெரிவித்தார். தற்போது நான்கு அல்லது ஐந்து பெரிய பாயுங் பெசார் குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும் அவை மக்களின் ஆதரவை பெற பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அவர் கூறினார். மக்கள் விருப்பப்படி தேர்வு செய்யும் சூழல் ஏற்பட்டதால் மலாய்க்காரர்கள் இந்த பெரிய குடைகளுக்குள் தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறார்கள். எனவே எத்தனை குடைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நிரம்பவில்லை. பல இடங்கள் காலியாக உள்ளன. இதன் விளைவு மலாய்க்காரர்கள் ஒரே குடையின் கீழ் இணையும் சாத்தியம் இன்றி இருக்கிறார்கள் என்று மகாதீர் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். பல அரசியல் கட்சிகள் இருப்பதால் மலாய்க்காரர்கள் ஏற்கனவே பிளவுபட்டுள்ளனர். அதே நிலைமை பாயுங் பெசார் திட்டத்திலும் தொடர்கிறது என்று அவர் கூறினார். பாயுங் பெசார் முன்மொழிவை நாம் ஏற்றுக்கொண்ட விதத்தில் ஏதோ தவறு உள்ளது என்றும், எனவே மலாய்க்காரர்கள் ஒன்றாக யோசிக்க வேண்டிய நேரம் இது என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.